எல்லாரும் வணக்கம், நான் தான் kutti puli. இப்போ எங்க இருக்கோம்னா kanthalloor தாங்க இருக்கேன். பின்னாடி பாருங்க எவ்வளோ பெரிய மலை, பார்க்கவே சூப்பரா இருக்குங்க. சுத்தி பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் வந்து வேற லெவலில் இருக்குங்க. அதோட இந்த கிளைமேட்டுக்கு வந்து கையெல்லாம் வந்து ஜில்லுப்பா இருக்குங்க. இந்த ஜில்லுப்பான இந்த கிளைமேட்ல பாபிக்கு செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குங்க. வாங்க பாபிக்கு செய்யலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டுங்க எனக்கு. ஜாலியாக என் கூட விளையாண்டுட்டே இருக்காங்க. பாருங்க கடிக்கிறாங்கங்க. இவன் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்கோவாங்க. டாலர்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. நான் டாலர் தரியா? டாலர் கட்டிட்டு போவா. என் கூட வரியா போமா? இங்க பாருங்க தள்ளுறாங்கங்க. என் கூட நிறைய ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்கங்க. சிக்கன் கிளீன் பண்ணியாச்சா?
சிக்கனை சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்து வந்துருக்கேண்ணா, பாருங்கண்ணா.
சிக்கன் நல்லா சுத்தமாக கழுவியாச்சுங்க. கோடு போட்டுடலாமா?
போட்டுடலாம் வாங்க,
வா போட்டுற வேண்டியதான். கோடு போட்டுடலாமா?
போட்டுருவோம் பாருங்க.
இந்த மாதிரி நல்லா ஆழமா வந்து கோடு போட்டுக்கணுங்க. அப்பதாங்க வந்து உள்ள மசாலா உள்ள இறங்குங்க. இங்க பாருங்க, அவர் ரெடியா இருக்கேன். எப்போ நீங்க சமைச்சு தருவீங்க, நான் எப்போ சாப்பிடணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு செஞ்சு தந்துடுறேன் கண்டிப்பா. ஓகே, எங்கேயும் போயிடாத, இங்கே இருக்கணும்.
அண்ணா சூப்பராக கோடு போட்டாச்சுண்ணே.
எங்க காமி நல்லா இந்த மாதிரி சூப்பரா கோடு போட்டுக்கோங்க. அப்போ உள்ள மசாலா இறங்கும். சீக்கிரம் போடுற, இன்னும் கோடு போட்டுக்கிட்டே இருக்க.
இதோ போட்டுறேண்ணா.
பாருங்க கிளைமேட் வந்து அப்படியே திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு தில்லு பாக்குது. ஒண்ணுமே புரியலங்க. இந்த கிளைமேட் வந்து கணிக்கவே முடியலங்க. உடனே கேட்டுறாதீங்க, நீ என்ன வாங்கி வைக்கிறமா நான் கேட்டுறாதீங்க. சும்மா சொன்னீங்க நானு. என்ன முடிஞ்சதா?
அண்ணா அதை முடிய போதுண்ணா, 5 நிமிஷம் எல்லாத்தையும் கோடு போட்டு வந்துடுறேன்.
ஆஹா, நீ சூப்பரா நீ ஒரு முடி தான். என்னடா மழை இவ்வளவு பெருசா இருக்கு, தலையில விழுந்துருமா?
தலையெல்லாம் விழாதாண்ணே, வேலையை பாருண்ணே.
என்னடா நான் மிரட்டுறேன்?
உன்னெல்லாம் மாட்ட முடியுமாண்ணே?
மிரட்டி தான் பாரு, அப்புறம் இருக்கும் உனக்கு. சூப்பரா கோடு போட்டாச்சுங்க. இப்போ மசாலா தடையிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாபிக்கு தேவையான எல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கபாப் மசாலா, இது சிக்கன் மசாலா, இது இஞ்சி பூண்டு, இது வந்து மிளகாத்தூள், இது பார்த்தீங்கன்னா கரம் கரம் மசாலா, இதில் 2 எலுமிச்சம்பழம் இருக்கு, தயிர் இருக்குங்க. இது எல்லாத்தையும் போட்டு பெசரிடலாங்க. மசாலாவை சிக்கன்ல கொட்டிக்கலாங்க.
அவ்வளோதான்.
இப்போ லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாங்க. புளிய முள்ளுங்க லெமனு. உப்பு போட்டுக்கலாம். இங்க பாருங்க, பாக்குறதுக்கு சன்செட் சூப்பரா இருக்குங்க. இப்போ எண்ணெய் ஊத்திக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் கிளறிக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாத்தையும் மசாலா போட்டு பெரட்டியாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அதுக்குள்ள நம்ம போய் அடுப்பு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ கறி எல்லாத்தையும் ஈவனாக வந்து பரப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, பற்ற வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கங்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இப்போ களைச்சி விட்டுலாங்க. அண்ணல் பறக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேம்பேருக்கு நமக்கு தான் குளிர்னு பார்த்தா இவனும் வந்து உட்காந்துருக்காங்க. நானும் கேம்பேரில் வருவேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ எப்படி இருக்கு உனக்கு? குளிர்தா? என்ன கதை கதப்பா இருக்கா? உள்ள அடுப்புக்குள்ள உட்காந்துருமா? நீ நானும் என்னம்மா பாருங்க, இவ்வளோ அழகாக உட்காந்து வேடிக்கை பார்க்குற பாருங்க. நம்மளோட ஜெயில் கம்பியை போட்டுடலாங்க. இல்லைங்க கிரில் கம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 6 தாங்க ஆகுது. அதுக்குள்ளே குளிர ஆரம்பிச்சிட்டுங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுப்பு ரெடிங்க. இது மாதிரி இப்போ வந்து பாபிக்கு ரெடி பண்ணிடலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்புல வந்து பாபிக்கு கறியை வச்சிடலாங்க.
உனக்கு எப்போ?
பார்த்தீங்கன்னா நம்மளோட பாபிக்கு வந்து சூப்பராக வேகுதுங்க. இதுக்கு மேலே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க பாபிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாபிக்கு வந்து பெரட்டி போட்டுக்கலாங்க. நம்மளோட பாபிக்கு வந்து பாதி வந்துட்டுங்க. பாபிக்கு வந்து செமையா வந்துட்டுங்க. இன்னும் ஒரு பக்கம் தான் வேகணும். வெந்தோடனே எடுத்து சாப்பிடலாங்க. பாருங்க சூப்பரா வந்துட்டுங்க. பார்த்தீங்கன்னா பாபிக்கு ரெடி ஆயிட்டுங்க. வாங்க டேஸ்ட் பார்த்துடலாங்க. செமையா குளிருதுங்க. இதோட பாபிக்கு வந்து ரெடி ஆயிட்டுங்க. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. இப்படி லெமனை புழிஞ்சு விட்டுலாங்க. ஒரு பக்கம் சுடுதுங்க, ஒரு பக்கம் குளிருதுங்க. வேற லெவலில் இருக்குங்க.
செம்மையா இருக்குங்க பாபிக்கு. நம்ம போட்ட எல்லா மசாலாவும் சூப்பரா இருக்குங்க. நல்லா வாயெல்லாம் பச்சை மாட்டுங்க. பின்னாடி பாருங்க, அந்த மழை காணாங்க, மறைஞ்சிட்டுங்க, இருட்டாயிட்டுங்க அந்த அளவுக்கு. பாபிக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. நீங்களும் காந்தலூர் வந்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டோட ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. நம்பர் கொடுக்க, நீ வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. kutti puli nanban சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.